Taste Daily. Taste the Daily.
Sir. Rajeswari Priya madam, இப்போது எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஜனரஞ்சகமாக பேச்சு இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறார். அதுதான் வந்து இன்று தமிழக மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்பட காரணம் அப்படின்றத காசிநாத பாரதி சொல்கிறார். உங்களுடைய பார்வை என்ன மேடம்?
Audio audio.
பொதுநல
Okay.
மக்கள் வந்து பொதுமக்கள் தன்னிச்சையா வந்து கலந்துக்கிறத நாங்கெல்லாம் கண்பட பார்த்தோம்.
ம்
நானும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி இதெல்லாம் நேர்ல போனேன், நாகப்பட்டினத்துக்கு போனேன். அப்ப வந்து துறை வாரியாக மக்களை அவர்களுடைய பிரச்சனையை விவசாயிகள்லாம் சொல்லும் போது அந்த பிரச்சனைகள் குறித்து எந்த பேப்பர் எந்த இன்ஃபர்மேஷனையும் எழுதி வச்சு அவர் படிக்கல.
ம்
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியே தெள்ள தெளிவாக அவங்க மனசுல இருந்து அந்த அவர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகளை சொல்லும் போது ஆச்சரியப்பட்டு போறாங்க.
ம்
எப்படி இந்த அளவுக்கு தெளிவா இதற்கு வந்து தீர்வு சொல்றாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போற அளவுக்கு மக்களோடு மக்களாக இணைந்து ஒவ்வொரு பகுதியிலுமே அவர்கள் பிரச்சனைகள் சார்ந்து பேச தொடங்குனதுனால இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும்.
இல்லை, இந்த இடத்துலலாம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் மேடம்.
இப்ப பெண்களே எடுத்துக்கிட்டா
இல்லை, இப்போது பொதுவாக தேர்தல் வருகிற பொழுது எதிர்க்கட்சி தலைவர் போய் மக்களை சந்திக்கிறாருன்னு சொன்னால் மக்கள் கூடுவது இயல்பு தானே, அது இயல்பாக தானே பார்க்கணும். இது அதில் வந்து ஒரு எழுச்சி வந்திருக்கு, ஒரு மாற்றம் வந்திருக்குன்றதை எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
அது எதன் அடிப்படையில இப்ப குறிப்பிட்டது போல இப்ப திருத்துறைப்பூண்டி எல்லாம் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஏரியான்னு சொல்லுவாங்க.
ம்
நான் வந்து அந்த பகுதியில் பிறந்ததுனால சொல்றேன். நான் அந்த இடத்துக்கு அன்னைக்கு போகும்போது உண்மையாகவே எல்லோருமே நினைத்தது என்னன்னா, இந்த அளவுக்கு கூட்டம் எப்படி வந்தது, இது வந்து கூட்டின கூட்டம் கிடையாது, தன்னிச்சையாக மக்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள், அதாவது முன்னாள் முதல்வர் அவர்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தானே வந்து நின்ன கூட்டம் அப்படிங்கிறத நான் கண் கூட பார்த்தேன்.
ம்
அப்ப அதுல என்னன்னா, இந்த திமுக ஆட்சியில் உள்ள எதிர்ப்பலை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வரப்போகுது, இப்ப வருங்கால முதல்வராக அண்ணன் திரு எடப்பாடியார் அவர்கள் தான் வரப்போறாங்க அப்படிங்கிற இடத்தை தான் மக்கள் விரும்பி விருப்பத்தோட வந்து பார்த்ததாக நாங்க அதை புரிஞ்சுக்கிட்டோம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மதிப்பெண்ணு சொல்கிறீங்களா?
ஆமா, இந்த மதிப்பெண் அப்படிங்கிறது இப்ப நாமளே பார்த்தோமே, திருட்டுகளும் உருட்டுகளும் ஒரு தலைப்பு கொடுத்திருந்தாங்க. அது குறித்து பத்திரிகையாளர்களே வந்து பேசும்போது ஒவ்வொரு வாக்குறுதியாக சொல்லி இந்த வாக்குறுதி என்ன ஆச்சு, ஏன் நடத்தல அப்படின்னு கேட்கறத நம்ம பார்த்தோம். நீங்க இந்த மதிப்பெண்லையுமே துறை வாரியாக, இதுல ஒன்றும் அரசியல் கிடையாது, துறை வாரியாக நீங்க செய்யறேன்னு சொன்னதை வாக்கு கொடுத்ததை செய்ய தவறிட்டீங்க அப்படிங்கறதன் மூலமாகத்தான் இந்த மதிப்பெண் மதிப்பிடப்பட்டதே தவிர இதை வந்து தேர்தலுக்காகவோ அரசியலுக்காகவோ பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, அவங்க வச்சிருந்த அந்த இல்லை ராஜேஸ்வரி பிரியாம அவங்க வச்சிருந்த அந்த துரோக சக்கரம் அப்படின்ற அதிமுகவோட அந்த கூட்டத்தில் இருந்ததை ஒருவேளை ஸ்டாலின் அவர்களே வந்து கிளிக் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்கிறார்.
அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல அரசு ஊழியர்கள் உட்பட. சொல்லுங்க.
அது எல்லாமே எனக்கு புரியுது. மக்கள் மத்தியில் கொண்டு போய் இந்த தேர்தல் வாக்குறுதியை அவங்க செய்யலை அப்படின்ற சொல்கிறீங்க, அதற்காகவே இந்த மார்க்குன்றது வந்துருதா? அதான் கேட்குறேன்.
இல்ல, இந்த மார்க் அப்படிங்கிறதுங்க அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு துறை வாரியாகவும் சாமானிய மக்களும் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்.
ம்
அந்த பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டே இருக்கும் போது அந்த விரக்தி இருக்குல்ல, இதை செய்யற நாங்க இதை செய்யல, இவ்வளவு நம்ம சொத்து வரி கட்ட வேண்டியதா இருக்கு, இவ்வளவு கரண்ட் பில் இவ்வளவு வருது, மாசம் மாசம் மின் கட்டணத்தை அளந்து சொல்றோம்னு சொன்னாங்க, கறி வைக்க இதெல்லாம் வைக்கல, இப்படி ஒவ்வொரு இடத்திலையுமே வந்து அவர்கள் செய்கிறேன் என்று சொன்னதை செய்யலங்கிறது அப்படிங்கிறது தான் இங்க துரோகமாக அந்த துரோக சக்கரத்துல வந்ததெல்லாம் அந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளின் வெளிப்பாடாதான் அதை நம்ம பார்க்கணும்.
ம்
இதை வந்து நாம வந்து ஏதோ அட்ராக்ஷனுக்காக அப்படின்னு நினைக்காத,
அதிமுக இல்லை, அதிமுக மிக ஜனரஞ்சகமாக எளிமையாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்காங்களோ இப்போ?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இது வந்து மிக எளிமையாக மக்களுக்கு புரியும் வகையில அரசியலை எடுத்துட்டு போறாங்கிறது தான் உண்மை.
ம் ம்
மக்களுக்கு வந்து எப்படி சொன்னா புரியும், எந்த மெத்தட்ல சொன்னா புரிய வைக்க முடியும். ஏன்னா இன்றைக்கு அவர்களுடைய திமுகவுடைய விளம்பரம் என்பது அதிகமான பணத்தை சம்பாரிச்சு அவங்க அதிகமான பணத்தை வைத்து விளம்பரத்தின் மூலமாக மக்களை ஏமாற்ற தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்ப ஏமாற்ற தொடங்கினாங்க? 2021 தேர்தல் வாக்குறுதிகள்ல இருந்தே சொல்றேன். இப்ப வரைக்கும் அவங்க வந்து ஏமாற்ற தொடங்கி இருக்காங்க அப்படிங்கறத இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் விளம்பரம் செய்யலாங்கிறதெல்லாம் தெரியும். இப்ப எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பெண்களை பத்தி சொல்லும் போது ஒண்ணு சொல்லியே ஆகணும், தாலிக்கு தங்கம் வழங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது கூட சேர்த்து நெசவாளர்களையும் பற்றி யோசிக்கிறாங்க. அப்ப யோசிச்சு ஒரு பட்டுப்புடவையும் கொடுக்குறோம் நெசவாளர்கள்.
ம்
அது அந்த இடத்துல வந்து பெண்கள் மீது உள்ள அக்கறையும் நெசவாளர்கள் மீது உள்ள பற்றும் அந்த இடத்துல ஒண்ணு சேருது பாருங்க. இதுதான் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக அவரை இன்றைக்கு மக்கள்
இல்லை, இது மாதிரியான தொலைநோக்கு திட்டங்கள் ஸ்டாலின் கிட்ட இல்லையா என்ன?
தொலைநோக்கு திட்டங்கள் வேண்டாங்க, அவங்க சொன்னதை நடத்தலையே. இதுக்கு மேல நீங்க திட்டங்கள் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்குவோம். இதுவரைக்கும் நீங்க கொடுத்த 500 சில்லற வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதிகளை நீங்க முழுமையாக நிறைவேற்றி இருக்கீங்க, எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி செய்திருக்கீங்க? ஒரு குறைந்தபட்சம் 7% இடஒதுக்கீட்டுல ஒரு 2% நீங்க அதிகரிச்சிருக்க கூடாதா?
ம்
சொன்னீங்கல்ல உங்க வாக்குறுதியில இருந்ததுன்னா மாணவர்களுக்கு எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் இன்னைக்கு வந்து மருத்துவக் கல்லூரிக்கு போறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கு உருவாக்கி இருக்காங்கல்ல. அதுல அதுதான் இப்ப இதுவே வரல. மாணவர்களை நோக்கியே சிந்திக்கலங்கும் போது நீங்க தொலைநோக்கெல்லாம் அப்புறம் பாத்துக்குவோம். இவர்களுடைய தொலைநோக்கு, வெளிநாட்டுல இருந்து முதலீடு பண்ண வச்சது, இது எல்லாமே ஒரு விளம்பரம் தான். எதை அவங்க ஈட்டிட்டு வந்த முதலீடெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா எது எது வந்திருக்கு எது எது வரலங்கிறதெல்லாம் நமக்கே தெரியும்.
ம் ம்
அப்ப துறை வாரியாக இப்ப டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட 5000 சொச்சம் கோடி 10 ரூபாய் 20 ரூபாய் அதிகம் வாங்கினதுனால வர்றதாக பேசுறாங்க. பிரச்சாரத்துல முதல்ல எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பேசுறாங்க. வருங்கால முதல்வருங்கிறதுனால எனக்கு இப்பவே மக்களோட எழுச்சியை பார்த்தோன்னே எதிர்கட்சி தலைவர் முதல்வரான அளவிற்கு ஒரு கூட்டம் நம்ம கண்பட பார்த்துட்டோமா அந்த ஆச்சரியம்.
இப்போ இந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் முன்வைக்கக்கூடிய அந்த பிரச்சாரம், அவர் வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இது எதுக்குமே திமுக கிட்ட இருந்து சரிவர பதில் வராமல் இருக்கிறது கூட மக்கள் மத்தியில் அவங்களே அம்பலப்பட்டுக்கிறாங்களோ?
கண்டிப்பாக, கண்டிப்பாக. இப்ப வந்து என்ன மாதிரியான விஷயத்தை எடுத்து நாம பேசுறோமோ அதற்காக அந்த துறை வாரியாக உண்மையிலேயே அவர்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சியாளராக இருந்திருந்தால் இன்னைக்கு பிரச்சாரத்துல பேசக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் அதற்கான விளக்கம் குறித்தும் அதற்கான அடுத்த நிலைக்கு நம்ம எப்படி ஏன் நாங்க போகல அல்லது போக போறோம், இதுதான் நிலை, இது மாதிரி எல்லாம் பேசாம டைவர்ஷன் பண்ணி கேலி செய்யறது போல அந்த பேருந்தை கேலி செய்யறது, வேறு விதமாக டைவர்ஷன் பண்றது, இதை பண்றாங்க பாருங்க. இதுதான் திமுகவுக்கு தெரியும்.
ம்.
திமுகவுக்கு மக்கள் சார்ந்து யோசிச்சிருந்தா இன்றைக்கு நாம ஒரு பிரச்சனையை சொல்றோம், அது சொல்லும் போது இது ஏன் நாங்க செய்யல, இது
இல்லை, திமுகவுக்கு இதுதான் தெரியும்னு சொல்கிறீங்க. இவங்க டைவர்ட் பண்ணுறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும்னு சொல்கிறீங்க. இவங்க டைவர்ட் மட்டும்தான் பண்ணுறாங்கன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா? அதுதான் என்னோட கேள்வி.
தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம்
மிகவும் தெல்ல தெளிவாக. ஏன்னா இன்னைக்கு வந்துங்க ஒரு அமைச்சர் சொல்றாரு இது ஊழல் கிடையாது முறைகேடு. என்னமோ அந்த முறைகேடுங்கிற வார்த்தை என்னமோ மிகப்பெரிய நல்ல வார்த்தை மாதிரி. அப்ப திமுக ஆட்சியில நடக்கிறது எல்லாமே முறைகேடுதான் அப்படிங்கிறத அவர்களே அப்ரூவரா மாறி அதை ஏற்றுக்கொண்டது போல இருக்கு.
ம்
அப்ப எல்லாமே முறைகேடுதான். நீங்க துறை வாரியாக நீங்க செய்து கொண்டிருக்கும் டெண்டர் உட்பட பல்வேறு விஷயங்கள், கனிம வள கொள்ளை உட்பட பல்வேறு இடங்கள்ல நீங்க செய்யறது எல்லாமே முறைகேடு அப்படின்னு வச்சுக்கோமா.
ம்.
ஏன்னா அவரை ஊழலுக்கும் முறைகேடுக்கும் ஒரு திருட்டுக்கும் முறைகேட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். இது திருட்டு கிடையாது, இது முறைகேடு அப்படின்னு சொன்னாரு. உங்களுடைய சிந்தனை எல்லாம் வியக்கிறதா இருக்கு.
அதுவும் வந்து இல்லை, ஏழை மக்களுடைய கிட்னி திருடப்பட்டிருக்கு, அந்த விவகாரம் தொடர்பாக பேசும்போது அலட்சியமாக பேசியிருந்தார்.
அலட்சியமாக கிட்னியை திருடினதை விட வேற என்னங்க சொல்ல முடியும்? பெண்கள் வந்து இந்த மைக்ரோ பைனான்ஸ்ல கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாம தவறான பாதைக்கு போற அளவுக்கு ஒரு மாற்றப்பட்டிருக்காங்கன்னா அது ஆட்சியாளரோட தவறு தானே.
கண்டிப்பாக.
நீங்க இவ்வளவு இந்த அளவுக்கு உங்களோட ஆட்சியில பெண்கள் பாதிக்கப்பட்டு மன உளைச்சல்ல இருந்து தன்னுடைய உடல் உறுப்பையே எடுத்து விற்கிற அளவுக்கு போயிருக்காங்கன்னா இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்கு?
ம்.
அப்ப அடிப்படையான காரணமாக ஆட்சியாளரின் தவறாகத்தான் இதை நம்ம பார்க்கணும்.
அப்போது
இதுல A1 அப்படின்னா ஆட்சியாளர்கள் தான்.
ராஜேஸ்வரி பிரியா மேம், இப்போ இதை எல்லாமே உணர்ந்து தான் மக்கள் வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு 0 மதிப்பெண் அப்படின்ற இடத்துக்கு வர்றாங்களா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக. அந்த பூஜ்ஜியம் அப்படிங்கிறது எல்லா இடத்திலையும் உணர்ந்து உண்மையாக இந்த ஆட்சிக்கு நம்மளால மதிப்பெண்ணே போட முடியாது அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுதான் பூஜ்ஜியம் அப்படிங்கிற நிலைக்கு வர்றது.
ம்
அதுதான் உண்மை.
ம். அப்போ வீட்டுக்கு அனுப்ப தமிழ்நாடு தயாராகிருச்சு.
தமிழ்நாட்டுல உள்ள எல்லாருமே தயாராயிட்டாங்க. அதுதான் சொல்றேன், இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து இவ்வளவு இவ்வளவு அருமையாக பார்த்திருக்க முடியாதுன்னு சொல்லலாம்.
ம்
நீங்க இந்த மாவட்டம் அந்த மாவட்டம்லாம் கிடையாது, அனைத்து இடங்களிலுமே ஒரே மாதிரியான மக்கள் எழுச்சியை இப்பதான் தமிழகம் முதல் முறையாக பார்க்கிறது.
ம்.
இந்த எழுச்சி அப்படிங்கிறது திமுகவை எப்படியாவது வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியை மக்கள் எடுக்கிறாங்க.
ம்
மக்கள் காத்திருந்தது போல இவர்களுக்கு இந்த திமுக ஆட்சி மீது உள்ள எதிர்ப்பை மக்கள் வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த பிரச்சாரத்துல போய் தன்னிச்சையாக கலந்துக்கிறாங்க.
ம் சரியா. அப்போ ஒரு பெரிய கோபத்தோடு இருந்த மக்களுக்கு அவங்களுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்கு சரியான நேரத்தில் அதிமுக இருந்து ஒரு மார்க் சீட் அப்படின்ற ஒரு சீட்டு கிடைச்சிருச்சோ?
திமுக எதிர்க்கிறோம். கண்டிப்பாக மார்க் ஷீட் அப்படிங்கிறது எளிய முறையில அண்ணா அவர்களுடைய வழியில நம்ம அரசியலை எப்படி எளிய முறையில எடுத்து செல்லணும் அப்படிங்கிறத கடைபிடிக்கும் வகையில அந்த மார்க் ஷீட் அப்படிங்கிறதெல்லாம் அரசியல கொண்டுட்டு போய் இதுதான் இந்த மாதிரி இருக்கு, இது மாதிரி நிலையில இருக்கும், இதெல்லாம் நடக்கல, இதெல்லாம் ஏன் நடக்கல அப்படிங்கிறத நோக்கி மக்களை வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய வகையில இருக்கு. அவங்க எதெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது அவர்கள் குடும்பத்திற்காக அவர்கள் பையனை வந்து துணை முதல்வர் ஆக்குவதற்கான முயற்சியில ஈடுபட்ட அளவுக்கு இங்க உள்ள சாமானியருடைய வாழ் குரூப் 4 எக்ஸாம்ல கூட என்னென்ன நடக்குது பாருங்க. குரூப் 4 எக்ஸாம் ஒரு அடித்தட்டு மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதற்காக கடின உழைப்பை போட்டு இரவு பகலா படிச்சு எழுதி எப்படியாவது நமக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கணும்னு நினைக்கிற குரூப் 4 எக்ஸாம்ல கூட இன்னைக்கு வந்து ஊழலும் முறைகேடும் நடக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்ப என்ன சொல்றது, நம்ம துறைவாரியா பேசணும்னா இது போய்கிட்டே இருக்கும்.
ரைட்.
இதுக்கு வந்து 10 நிமிடம் போதாதுன்னு நினைக்கிறேன் நான்.
நன்றி மேடம், நன்றி மேடம், நன்றி மேடம். இப்போ தமிழக மக்கள் இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப தயாராகிட்டாங்களா? உங்களுடைய இறுதி கருத்தை மிக சுருக்கமாக சொல்லுங்க.
கண்டிப்பாக தயாராயிட்டாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பெண்கள் தயாராயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பெண்கள் வந்து இவர்கள் சொல்வது போல 1000 ரூபாய்க்காக மட்டுமே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறது பெண் இனத்தையே இழிவு செய்வது போல இருக்கு. இவர்கள் ஒவ்வொரு இடத்துலயுமே அதை குறிப்பிட்டு பேசுறதா இருக்கட்டும், மற்றதா இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து குடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, குடி நோயாளிகளோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாயிருக்கு. பெத்த பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போயிட்டு வரும்போதே என்ன போதைப் பொருள் பயன்படுத்துவாங்கன்னு தெரியாத நிலைக்கு வந்து பெத்தவங்க வந்து தவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது பெண்கள் பெண் பிள்ளைகளை வெளியில அனுப்ப முடியல, சுதந்திரமா எங்கேயுமே போக முடியல, வர முடியல, பாதுகாப்பே இல்லாம ஒரு பள்ளிக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில கூட ஒரு மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்துல உருவாயிருக்கு. கொலை இல்லாத நாள் இல்லை. இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அன்றாடம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு வாழ்வதற்கே தகுதியற்ற மாநிலமாக மாற்றிட்டு அவர்கள் கொடுத்த ஒரே ஒரு 1000 ரூபாய்க்காக 70 லட்சம் ஓட்டு வரும் அப்படின்னு பேசுறது எந்த விதத்திலையுமே எடுபடாது மக்கள் மத்தியில.
சுருக்கமாக சொல்லுங்க.
கண்டிப்பாக அதிமுகவுடைய ஆட்சி தான் 2026 அமைய போகுது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த பிரச்சாரத்துல வரக்கூடிய மக்கள் இருக்காங்க.
நன்றி, நன்றி மேடம், நன்றி,
அதாவது எதிர்கட்சி தலைவர் பேசக்கூடிய விதம் மக்கள்ல ஒருத்தரா, மக்களுக்கான ஒருத்தரா பேசுறாங்க அப்படிங்கிறது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களே எதிரொலிப்பது போல இன்னைக்கு பிரச்சாரம் அமைந்திருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
நன்றி, நன்றி மேடம்.